அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். பெரியாரும் பெண்ணியமும் அப்படின்ற விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பெரியார் மட்டும் இல்லைன்னா, ஈரோடு ராமசாமி நாயக்கர் மட்டும் இல்லைன்னா இந்த தமிழகத்தில் வானம் வந்து மழை கொடுத்துருக்காது, பூமியில் வந்து பயிர் விளைஞ்சிருக்காது, இந்த ஏழை மக்கள்லாம் பஞ்சம் பசியில் இறந்து போயிருப்பாங்க அப்படின்றது போல் இங்கே ஒரு கூட்டம் பேசிக்கிட்டு இருந்தது. அந்த கூட்டம் இன்னும் அந்த விஷயத்தை பேசி பெரியார் அப்படின்ற நபரை, பெரியாருங்கிற ஒரு பேர் கிடையாது, ராமசாமி நாயக்கர், அவரை வந்து கடவுளாகவே ஆக்குற சூழ்நிலை கொண்டு வராங்க. அப்போ பெரியார் மட்டும் இல்லைனா அப்படின்ற சூழல் கொண்டு வரும் பொழுது அந்த இடத்துல பெண்ணியமும் ஆ அப்படின்னு கொண்டு வந்து ஒரு பக்கம் திணிக்கிறாங்க. அப்போ பெரியாரும் பெண்ணியமும் அப்படின்ற தலைப்பில் நான் அறிந்த இணையதளங்களில் பார்த்த கருத்துக்களை உங்களிடத்துல பேசலாம்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனிங்க, பிடிச்சிருந்தால் பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி விடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி மனதிலிருந்து பேசலாம். சரி, பெரியாரும் பெண்ணியமும். முதல்ல பெரியார் பெண்களுக்கு என்ன செஞ்சிட்டார் தெரியுமா அப்படின்னு பல்வேறு தரப்பட்ட பட்டிமன்ற பேச்சாளர்கள் ஏற்கனவே பேசியிருப்பாங்க. அதில் நீங்கள் எல்லாரும் கேட்டிருக்க கூடும். கேட்கலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. அதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே மைண்டை டியூன் ஆஃப் பண்ணிவிட்டு உண்மையிலே நடந்தான்னு யோசிச்சு பாருங்கள். அது எதுவுமே நடந்திருக்காது. அதெல்லாம் அவர் செய்யணும்னு யோசிச்சார், அவ்வளோதான். அவர் யோசித்ததா இவங்களே பின்னொரு நாட்களில் அப்புறம் எழுதி அப்புறம் கீழே பெரியார்னு பேர் போட்டுவிட்டாங்க. அதுதான் நடந்தது. ஆனால் யாரும் செய்யலை. சரிங்களா? ஸோ பெரியாரும் பெண்ணியமும் பேசின அந்த கூட்டம் ஆணுக்கு பெண் சமம், ஆணுக்கு நிகர் சமம், அப்புறம் ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்றது மாதிரியே நாளுக்கு நாள் மேடைகளில் மெருகேற்றி பேசிக்கிட்டே வருவாங்க. அப்போ தேர்தலில் போட்டியிடுற பொழுது ஆணுக்கு நிகராக பெண்களுக்கான தேர்தல் வேட்பாளர்களை நிறுத்துறீங்களான்னு கேட்டால் அதுக்கு மௌனமே பதில். அதுக்கு பெண்களை நிறுத்தி ஏன் எங்களை தோக்க சொல்கிறீங்களா, எங்கள் கொள்கை உயிர்ப்பை போல நிற்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அடுத்ததான் தேர்தல் அரசியல் வரும் பொழுது ஒதுங்கிக்குவாங்க. பெண்களை வாக்காளர்களை பார்த்து வாக்காளர்களாக மட்டுமே பயன்படுத்துகிற சக்தியாக இருக்கிறதா திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு நேரடி ஆதரவு கொடுக்கிறதா பெரியாருடைய இயக்கம் அமைப்புகளும். அப்படி இருக்கிற பொழுது முதல்ல தேர்தலில் பெரியார் சொன்ன கொள்கைப்படி இருக்கிற, பெரியார் சொன்னதா இவங்க சொல்லிக்கிற ஐம்பது விழுக்காடான பெண்களுக்கான சம உரிமையை கொடுக்கல. ஆனால் ஐம்பது விடுங்க, அந்த கட்சி போராடுது இல்லையா முப்பத்தி மூன்று விழுக்காடு கொடுங்கன்னு, அவங்க கட்சி போராடுற அதே முப்பத்தி மூன்று விழுக்காடு வேட்பாளர்களை கூட இதுவரைக்கும் இதுவரைக்கும் வென்று வென்ற தேர்தல், தோற்ற தேர்தல் எதுலையுமே பெண்களுக்கு முப்பத்தி மூன்று விழுக்காடு கூட தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கல, சீட்டு கொடுக்கல. ஏற்கனவே இவங்க கொடுத்த சீட்டு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அரசியல் பிரபலமாக இருந்தவருடைய வாரிசுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு பெண்ணுக்கு சீட்டு கொடுக்குறாங்கன்னா அதுவும் வாரிசாக தான் இருக்குது. மற்றபடி கட்சிக்காக கொடி பிடிச்சி அடிமட்ட தொண்டர் லெவலில் இருந்தவங்கெல்லாம் உள்ளூர் வட்டாரத்திலே உள்ளாட்சி தேர்தல்களே முடங்கி அதுக்கப்புறம் அதை தாண்டி மேலே வரக்கூடாதுங்கிறது இவங்களோட செட்டப். அப்படியே மேலே வந்தாலும் இடுப்பு கிள்ளி இடுப்பு கிள்ளி திமுகன்னு கொண்டு வந்து பிரச்சனைப்படுத்திடுறாங்க. பிரச்சனைப்படுத்தி என் இடுப்பு பிடிச்சி கிள்ளிவிட்டான் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா கேட்டவங்களை தூக்கி கட்சியில தூக்கிடுறாங்க. இதுதான் திமுகவுடைய பெண்ணியம். இந்த பெண்ணியத்தை தான் பெரியாரும் பெண்ணியம்ன்ற பார்வையில் இங்கே பேசிக்கிட்டு வர்றாங்க. அப்போ தேர்தல் அரசியல் வரும்பொழுதும் பெண்களை மதிக்கலை.
வாக்காளர்களை மட்டுமே பயன்படுத்துகிறாங்க. அதுவும் எப்படிப்பட்ட வாக்காளர்களை பயன்படுத்துகிறாங்கன்னா, குடி மனநோயாளிகள், திராவிட பானத்தை குடித்து ஆண்மை இழக்கிற மனநோயாளிகளை மட்டுமே தேர்தலில் அந்த அந்த நோக்கத்திலே கொண்டு போய் மட்டுமே வச்சுருக்கிறாங்க. அந்த சாராயை விற்கிற மனப்போக்குக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களாகவே இந்த மக்களை வச்சுருக்கிறாங்க. இல்லைங்க, பெரியாரும் பெண்ணியம்ன்ற அடிப்படையில் பெரியார் இந்த மக்களுக்கு நிறையா செஞ்சுருக்கிறாரு, பெண்ணியம் காத்திருக்கிறாரு அப்படின்னா என்ன காத்து இருக்கிறார் அப்படின்றத நாம் பேசணும். பெரியார் மட்டும் இல்லைன்னா நாங்களாம் படிச்சிருக்க முடியாது, பெண்கள்லாம் கல்விக்கூடங்களுக்கு போயிருக்க முடியாது அப்படின்ற பொய்யை சொல்வீர்களானால், பெரியார் வருவதற்கு முன்பே, பெரியார் அரசியல் பேசுறதுக்கு முன்பே இங்கே கல்விக்கூடங்கள் கட்டப்பட்டாச்சு, படிச்சாயாச்சு. ரெட்டமலை சீனிவாசன் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அவர் காலகட்டத்தில் வாழ்ந்த காலகட்டத்திலையும் சம பெண்கள் படிச்சிருக்கிறாங்க. பெரியார் எங்களை படிக்க வச்சார் அப்படின்னு சொல்கிற காலகட்டத்துக்கு முன்னாடியே முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்றவங்க டாக்டராக இருக்காங்க. தன் பேருக்கு முன்னாடி சாதி பட்டத்தை போட்டு கூட சொன்னா தான் அடையாளம் தெரிகின்ற சூழ்நிலை தான் அன்னைக்கும் பெண்கள் இருந்திருக்கிறாங்க. முத்துலட்சுமி ரெட்டி டாக்டராகவே இருக்காங்க, முதல் பெண் டாக்டர் தமிழகத்தில். இப்படி நிறைய பெண்கள் படிச்சிருக்கிறாங்க. பெரியார் வந்து படிக்க வைக்கிறதுக்கு முன்னாடியே பள்ளிக்கூடம் இருந்திருக்கு, அவங்க டாக்டர் ஆனதுனால தான் தெரிஞ்சிருக்குது. அப்போ கல்வி அறிவு பெற்றிருக்கிறாங்க, கலெக்டர்ஸ் இருந்திருக்காங்க, தாசில்தார் இருந்திருக்கிறாங்க. அதற்கு பிறகாதான் அரசு வேலைவாய்ப்புகளில் பெண் காவல்துறை அப்படின்றத கொண்டு வர்றதுக்கு அப்போ தான் பெண்கள் காவல்துறைக்கு வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. பெண்களை ஒவ்வொரு துறையிலையும் அப்பாயின்மெண்ட் அந்த பர்சன்டேஜை கவர்மெண்ட் கூட்டுறதுக்கு அப்புறம் தான் அந்த வேலைகளை கொண்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் தான் பெண்கள் வேலைக்கு அந்த வாய்ப்பு கவர்மெண்ட் கொடுக்குது, அதுக்கப்புறம் தான் வர்றாங்க. அப்போ ஆணுக்கு நிகர் சமம், நாங்கள் படிக்க வச்சது நாங்கள் தான் அப்படின்னு சொல்கிறது பொய். பெரியார் சொன்ன ஆட்சி நடத்துகிற அதாவது சொல்கிற திமுக, அதுக்கு முன்பு ஆட்சி நடத்திய பெருந்தலைவர் காமராசர், அப்போவும் பெண் பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க, படித்தாங்க, அப்பவும் ஆசிரியர்கள் இருந்தாங்க. நாங்கள் தான் படிக்க வச்சோம்னு காமராஜர் சொல்லலை, காமராஜருடைய வழித்தோன்றல்கள் சொல்லலை. காமராஜர் சமூகத்தை சார்ந்தவங்க இவங்களும் அந்த சமூகத்துக்காக சாதி கட்சி நடத்துகிற யாருமே கூட காமராஜர் தான் பெண்களெல்லாம் படிக்க வச்சார், ஆண்களெல்லாம் படிக்க வச்சார், அணை கட்டினார், பள்ளிக்கூடம் கட்டினார், அவர் தான் நேர்மையின் தலைவர்னு எந்த கூட்டங்களும் போட்டு இவ்வளோ பெரிய பிம்பமாக காமராஜர் உருவாக்கி காட்டலை. வெறும் நாலாம் கிளாஸ் படித்த ஒருத்தர் நாலு லட்சம் புத்தகம் எழுதுனதாகவும் நானூறு கோடி கற்பனைகளை சொன்னதாகவும் ஒரு கூட்டம் பேசிக்கிட்டு இருது. அந்த வெறும் நாலாம் கிளாஸ் மட்டுமே படித்த பெரியாரை மாபெரும் அரசியல் சிந்தனையாளர் அப்படின்றது போல ஒரு கூட்டம் காட்டிக்கிட்டு இருது. அப்படின்னா பெரியாரும் பெண்ணியம்ங்கிற விஷயத்தில் அடுத்து வருவோம். கர்ப்பப்பை அப்படின்ற விஷயம் இருக்கிறதுனால தான் நீங்கள் குழந்தை பேருங்கிறதுக்கு வந்துடுறீங்க. கர்ப்பப்பை எடுத்துருங்க, பெண்கள் என்ன பிள்ளை பத்து போடுற மிஷினா, எடுத்துடுங்க, கர்ப்பப்பையெல்லாம் தேவையில்லை, எடுத்துருங்க அப்படின்றாரு. அது வந்து பெரியாரிஸ்ட் ஆதரிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு எத்தனை பேருக்கு கர்ப்பப்பை எடுத்துட்டதுக்கு அப்புறம் அந்த இயக்கத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க, அல்லது அந்த இயக்கத்தில் இணைஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து பெரியாருடைய கொள்கை பின்பற்றுறதுனால எனக்கு வந்து குழந்தை பேர் தேவையில்லைன்னு நான் வந்து கர்ப்பப்பை எடுத்துட்டேன், எனக்கு குழந்தையே கிடையாது, வாரிசே கிடையாது யாரும் சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை.
பெரியாரிஸ்ட், நான் ஒரு பெரியாரிஸ்ட்னு சொல்கிறேன், யாருமே அந்த கொள்கையை ஃபாலோ பண்ணல. அடுத்தாப்புல இந்த பெண்களுக்கு தாலி தான் வேலி, தாலி வந்து கலட்டிடணும் அப்படின்னு பொது வழிகளில் கலட்டி எரிய வச்ச பெரியார் திராவிட கழக இயக்கத்தவர்கள் யாருமே அவர்களுடைய வீட்டு பெண்களுடைய தாலியை கலட்டலை. அவங்களுடைய வீட்டு பெண்களும் தாலி போட்டு தெளிவாக தான் இருக்காங்க, எல்லா கோயில்களுக்கும் போதான் செய்கிறாங்க. அப்போ பெரியாரும் பெண்ணையும் எங்கே இருக்குது அப்படின்னா, இதெல்லாம் பேச்சளவில் சும்மா. அவர் பேசுகிற சில விஷயங்களை புத்தகமாக எழுதிவிட்டு காசு பார்த்தாங்க. அதை ஒரு சிந்தனைன்னு ஒரு கூட்டம் செஞ்சுது, வியாபாரப்படுத்தி அது மூலமாக அரசியல் பண்ணிச்சுது. தாலி பெண்களுக்கு வேலி அப்படின்றது போல் கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு கட்டுக்கோப்பான சமூகத்தை உடச்செறிகிற வேலையை பார்த்துச்சு. Lulu group Lulu group admin குரூப்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கான வீடியோஸ்லாம் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நினைவுபடுத்துறதுக்காக மறுபடியும் ஒரு வீடியோ போடுறேன், பார்த்துக்கிடுங்க.
இப்ப எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பெண்ணோட வந்து பாலியல் தேவை அப்படின்னு ஒண்ணு இருக்குன்றத வந்து யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு திருமண பந்தத்தை தாண்டிய ஒரு உறவு, ஆனாலும் அந்த கணவனை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழல்ல அந்த குடும்பத்திலேயே இருக்கிற ஒரு பெண்ணுக்கு ஒரு பாலியல் தேவைன்னு ஒண்ணு இருக்கும். அது வந்து இந்த சமூகம் வந்து ஏத்துக்கவே ஏத்துக்காது. என்னதான் இருந்தாலும் அந்த புருஷன் கூட தான் இருக்கணும், ஒருத்தனுக்கு ஒருத்தி, இப்படியே தான் நம்ம இருக்கணும்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி இருக்கணும்ன்ற ஒரு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம உடல் தேவைங்கிறது வந்து வெளியே யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. இப்ப வந்து ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் புருஷனை வந்து பிடிக்கல, ஏதோ ஒரு ரீசனுக்காக அவங்க அவங்களோட தொல்லை தாங்காம பிடிக்காம போகுதுன்னும் போது அவங்க வேற ஒரு காதல்ல வந்து போய் இருக்கிறாங்க. அந்த காதலை வந்து அந்த பொண்ணால வந்து வெளியே சொல்ல முடியாது. அப்படி இருக்கணும்னு ஒரு அவசியம் இல்லைன்னு தான் நான் சொல்ல வரேன். அந்த மாதிரி இருக்கணும்ன்ற ஒரு அவசியம் இல்லாத போது அதை பத்தி நம்ம வெளியே பேச வரணும். முதல்ல நம்ம உடல் வந்து நம்ம சொத்து. நான் யார் கூட இருக்கணும் யார் கூட இருக்கக்கூடாதுங்கிறத வந்து நான் தான் டிசைட் பண்ணணும். அது வந்து மத்தவங்க சமூகத்துல இருக்கிறவங்களுக்காக நான் வந்து இவங்க அப்படி நினைப்பாங்க இவங்க அப்படி நினைப்பாங்கன்றதுக்காக நான் எதுக்கு என்னுடைய சந்தோஷத்தை நான் வந்து கெடுத்துக்கணும்? ஆஹ் அப்படி இருந்தா பயப்பட தேவையில்ல. ஆஹ் பொது வேலையில வந்து சொல்றதுக்கு தயங்க தேவையில்ல, தைரியமா இருக்கலாம். மத்தவங்க பத்தி நம்ம ஊர்ல அவனுக்கு அவன் ஆயிரம் பேசுவான், நமக்கு அதை பத்தி காதுல போட்டு தேவையில்ல. நம்ம வேலையை நாம பார்ப்போம், நிறைய வேலை இருக்கு.
இது எனக்கு நிறைய காதலன்கள்லாம் இருந்திருக்காங்க, முத்தங்கள்லாம் கொடுத்துருக்கோம். ஆனா இந்த குழுக்குள்ள வந்த பிறகு நிறைய காதலிகள் கிடைச்சிருக்காங்க, ரொம்ப பெருமையா இருக்கு. அவங்க கிட்ட இருந்து முத்தங்கள்லாம் கிடைச்சிட்டே இருக்கு. இந்த குழுவுல வந்து ஒரு ஐம்பது எழுபத்தஞ்சு சதவீதம் பெண்கள் வந்து நான் கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்துட்டேன். எல்லாரும் சரி நான் எல்லாருக்கும் ப்ரப்போஸ் பண்ணிடுறேன்னு வச்சுக்கோங்க. எல்லாரையும் நான் காதலிகளா ஏற்றுக்கொள்றேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு, அப்படியே பேச்சே வரல.
பெண் வந்து பெண் மேலேயே எப்படி காதல் கொள்ள முடியும், ஆண் வந்து ஆண் மேலேயே எப்படி காதல் கொள்ள முடியும்? லூலு வந்து அதை கூட உடைச்சிருக்காங்க. நாங்க என்ன பண்ணுவோம், சும்மா போட்டோஸ் இங்க லூலு நல்லா கட்டி பிடிச்சிருக்க மாதிரி போட்டோஸ் அதெல்லாமே நல்லா ஓப்பன் டைம் லைன்லயே ரிலீஸ்.
கற்பு என்று சொல்வது பெண்ணை ஏய்ப்பதற்காக ஆண்கள் கண்டுபிடித்த அயோக்கியத்தனம் என்பதை தவிர வேறொன்றும் சொல்வதற்கில்லை.
இந்த வீடியோவில் சொன்னது போல் ஆண் தோழர்கள் மட்டும் இல்லாமல் பெண் தோழர்கள் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்குன்னா பாலியல் இச்சைக்காக, உறவுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து இப்போ தனி பெண்ணுக்கு உடல் தேவைன்னு ஒன்று இருக்கும், அந்த சமூகம் ஏற்றுக்க மறுக்குது, இனிமேல் அதை ஏற்றுக்கும், நாங்கள் பெரியார் வழி வந்த குரூப்புன்னு சொல்லுது. அப்போது இவங்க சொல்கிற பெண்ணியம் என்ன அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பெரியாரிசம் சொல்கிற பெண்ணியம் என்னென்னா enjoyment without responsibility. Enjoyment without responsibility. நீ எந்த ஒரு இதையும் எடுத்துக்காத, மனுஷனாக பிறந்த அப்படின்னு நீ தான் சொல்லிக்கிற. நீ ஒரு ஆடு மாடு கால்நடை போல் ஒரு உயிரினம், போகிற பக்கம் போய்க்க, கழுவுற பக்கம் கழுவிட்டு வந்துக்க, இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பிள்ளை குடும்பம்னு ஆயிடுச்சுன்னா அப்படியே வாழ்ந்துக்க. அதுக்கப்புறமும் அப்படி கட்டுக்கோப்பாக வாழணுங்கிற அவசியம்லாம் இல்லை. எங்கிட்ட வேணாலும் போயிட்டா எங்கிட்ட வேணாலும் என்ஜாய் பண்ணிக்கலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே ஒரு பவுசாக பதவி உதவி வந்துருச்சுன்னா அப்படியே நாகரீகமாக நடிச்சுக்கணும். அப்புறம் பெண்ணியம் அதுன்னு பேசிக்கிடணும். இப்படின்றது போலத்தான் அவங்களுடைய பெண்ணியம் இருக்குது. இல்லைங்க, அது எப்படி நீங்கள் இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், பெரியார் சொன்னதாக சொல்லி இந்த குரூப்பெல்லாம் கூட்டம் போடுறாங்கல்ல, இந்த கூட்டத்தை நீங்கள் கண்டிச்சிருக்கணும். காதலில் ஏது நல்ல காதல் கள்ளக்காதல், திருமணம் கடந்த உறவு என்று தான் அதை சொல்ல வேண்டும்னு பெரியாரிஸ்ட் ஒருத்தர் மேடையில் பேசும் பொழுது அதை யாருமே எந்த பெரியார் இயக்கமும் கண்டிக்கலை. அவரை வந்து கண்டித்து வார்த்தைகள் யாரும் பேசலை. அவர் தமிழ்ல விளக்கம் கொடுத்துருக்காருங்க அப்படின்னு அதுக்கு ஒரு கூட்டம் பேசும். இந்த தலைப்பில் ஏன் ஒரு பெரியார் இயக்கத்தை பேசக்கூடிய ஒருத்தர் மேடையில் அதுக்கான விளக்கம் கொடுக்கணுங்கிற அவசியத்தை அவங்க கேட்கல. அப்படின்னா நாம் இதை வந்து தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. இங்கே இவங்க சொல்லக்கூடிய பெண்ணியம் அப்படின்றது கட்டுப்பாடற்ற பாலியல் சுதந்திரம், அதைத்தான் விரும்புகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் எல்ஜிபிடிக்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருந்துச்சு. ஓரின சேர்க்கையாளருங்கிறத தாண்டி எல்லாரும் கலந்து கலந்து இப்படி வேணால் இருந்துக்கலாம், இப்படி ஆடு மாடு மாதிரி ஆடு மாடுன்னு சொல்கிறத விட ஒரு அதை விட இன்னும் என்ன சொல்லணும், சும்மா அதை மாதிரி இருந்துக்கலாம் அப்படின்ற விஷயத்த வெளிநாடுகளில் ட்ரை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து இப்போ அமெரிக்க அரசாங்கம் வந்து பேன் பண்ணியிருக்கு, இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை இங்கே தமிழகத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஒரு கூட்டம் என்ன செய்யுது, அதுக்கு ஆதரவு கொடுக்குது. அந்த அந்த கூட்டத்துக்கு திமுக சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க, பெண் அமைச்சர்களே ஆதரவு கொடுக்குறாங்க. அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய பெண்ணியம் என்றது என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். வானவில் அணி, வானவில் கூட்டத்தை உருவாக்குறாங்க. அந்த வானவில் கூட்டம் இந்த லூலு குரூப் மாதிரியான ஆட்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இதே தான் பெரியாருடைய கொள்கைன்னு பேசுகிறாங்க. பாலியல் சுதந்திரங்கிறது ஒவ்வொரு உயிரினத்துக்கு இருக்குது, அந்த சுதந்திரத்தை நாங்கள் பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பெரியாரும் பெண்ணியம்னு எடுத்துக்கிற பொழுது கல்வியில் மேம்பட்டு நீங்கள் மேலே வாங்க அப்படின்னு சொன்னதும் போய், அதாவது இவங்க பேசினபடி கல்வி அறிவு கொடுக்கல, அது பெருந்தலைவர் காமராசர் கொடுத்தது. அடுத்தாக்கில் வேலைவாய்ப்பு அப்படின்ற பொழுது இன்னைய வரைக்கும் பெண்களுக்கு ஆணுக்கும் பெண்களுக்கும் ஐம்பது சதவீதமான வேலைவாய்ப்பை பிரித்து கொடுக்குறங்கிற திட்டத்தை அரசாங்கம் போடலை. அப்படின்னா பெரியாருடைய கொள்கையை பேசி அது மூலமாக அரசாங்கம் நடக்குதுன்னு சொல்கிறதும் போய். அடுத்தாப்புல நாங்கள் வந்து இங்கே வந்து ஒழுக்கம் அப்படின்றத கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னது போய். ஏன்னா இவங்க தான் மதுவை உருவாக்கி திராவிட பணத்தை இங்கே பரப்பி அரசாங்கத்து மூலமாக விற்க வச்சு ஆண்களெல்லாம் குடிகாரர்களாக்கி, அன்னு சொல்லப்போனால் ஆண்மையற்றவர்களாக்கி, அதுக்கப்புறம் குழந்தைக்காக எங்கிட்ட வேணாலும் போய்க்கலாங்கிற சூழ்நிலையை மக்களுக்கு போதிச்சு வச்சுருக்காங்க மறைமுகமாக மீடியாக்கள் மூலமாக. இப்படி ஒவ்வொரு திட்டத்துக்கும் போயிட்டே இருந்தோம்னா எங்கேயுமே பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படலை. இன்னும் சொல்லப்போனால் சரி எலெக்ஷன் அப்படின்ற கேம்பெயின்கள் வரும்போது கூட ஒரு ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கான தேர்தல் வாய்ப்புகளை கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதுலேயும் இல்லை. சரி தேர்தல் வாய்ப்பு தான் ஒருவேளை மக்கள் வந்து பெண் வேட்பாளர்களுக்கு நம்பி ஓட்டு போடாமல் ஆண் வேட்பாளர் நம்புறாங்க அப்படின்ற சூழ்நிலை வந்தால் கூட கட்சியில் நிர்வாக பொறுப்புன்னு வரும்பொழுது கூட அதில் மாவட்ட செயலாளர்களையாவது குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பர்சன்டேஜாவது பெண்களை கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை.
அப்போ எந்த ஒரு இடத்துலையுமே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்தோம், இலவசமாக அரிசி போட்டோம், நாங்கள் தான் வந்து இந்த ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வந்தோம், நாங்கள் தான் பெண்ணியம்காக இருக்கிற ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தோம், மகளிர் உதவித்தொகை கொண்டு வந்தோம், மகளிரே வந்து சுயமாக ஏதாவது தொழில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்தோம், நாங்கள் தான் கல்வி அறிவு கொடுத்தோம் அப்படின்றது போல் வர்ணம் தீட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே தீட்டுற வர்ணம் எல்லாம் பாட்டம் லெவலில் கீழே அடியில் நீங்கள் அப்படியே கீழவே இருந்துக்கங்க, நான் மேலேருந்து பார்க்குறேன் அப்படின்றது போல் இருக்குது. ஸோ மேலே ரைசப் ஆகி பெண்கள் வரணும் அப்படின்ற அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யோசித்த பெருந்தலைவர் காமராசருங்க அவர் தலைவராக அவருடைய செயல்பாட்டின் கீழே ஒரு அரசாங்கம் நடந்திருந்து அதுக்கான திட்டங்களோடு அந்த த நாடு நகர்ந்திருந்தால் அந்த நாடு எப்படி இருந்திருக்கும். இந்த நாலாம் கிளாஸ் கூட படிக்காத தற்குறி கூட்டம், கூட்டத்துடைய தலைவன் பெரியாரிஸ்ட், அந்த குரூப்பு சொல்லக்கூடிய அந்த பெண்ணியம் லூலு குரூப்பு, எல்ஜிபிடி கியூ இந்த மாதிரி கூட்டத்தை ஆதரிக்கிற அந்த தலைவன், அதான் அந்த ஆதரிக்கிறேன்னா அந்த தலைவன் பேரை சொல்லி இவங்க ஆதரிக்கிறாங்க அப்படின்னா அவருடைய கொள்கை அதை தான் இருந்திருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை அதை பேசி அதுதான் பெண்ணியமும் சரியாக இருக்கும், அதுதான் தமிழகத்தின் அரசியல் விடிவெள்ளியாக இருக்கும்னு சொன்னால் அதை ஆதரிக்கலாமாங்கிறதெல்லாம் கருத்துக்களை நீங்கள் முடிவெடுங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் மனதிலிருந்து சொல்கிறேன், என்ன அப்படின்னா, இங்கே அரசியல் அப்படின்ற ஒரு விளையாட்டுக்கு பின்னால் மிகப்பெரிய பணம் அப்படின்றது புழங்குது, சதி வலை புழங்குது. இதெல்லாம் எதுக்காக புழங்குதுன்னா, நம்ம ஒரு ஒரு ரே இதுதான் ஒரு ரேஞ்சு, இதுக்கு கீழே நீ இதுக்கு கீழவே திங்க் பண்ணு. உன் திங்கிங் லெவல் கூட இலவசமாக அரிசின்றதுக்கெலாம் திங்க் பண்ணணும். அஞ்சு கிலோ எக்ஸ்ட்ரா அரிசி தருவான்றதை திங்க் பண்ண தவிர இதை தாண்டி நீ யோசிச்சிடாத அப்படின்றதான் கொண்டு வருது. ஸோ பிஸ்னஸ் மைண்டடாக நீ எதையுமே யோசிச்சிடாத, ஜஸ்ட்டு வந்து உனக்கு விளம்பரப்படுத்தக்கூடிய விஷயம். இன்னைக்கு இன்னைக்கு விளையாட்டு ஒரு விளம்பர பொருளாக இருக்குதா, அந்த விளம்பர பொருட்களை அப்படி இந்த கிரிக்கெட் மேட்ச் எப்போ நடக்குது, ஃபுட்பால் மேட்ச் எப்போ நடக்குது, இந்த மேட்ச்சில் யார் ஜெயிக்க போகிறா, ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே யோசி, இதுக்கு மேலே யோசிக்காது. அதுக்கடுத்தால என்ன படம் வரப்போகுது, எந்த நடிகர் நடிக்க போகிறாங்க, அதுக்கப்புறம் எப்படி ப என்ன சொல்கிறது, எந்தெந்த இடங்கள்ல அந்த பாலியல் சர்ச்சைகள் நடக்குது, இப்படி இந்த குறிப்பிட்ட வட்டத்தை தாண்டி நீ யோசிக்காத அப்படின்றத தான் இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷனில் நமக்கு பூத்தி இருக்கிறாங்க அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஆனாலும் ஒரு தெளிவு பெறுங்க. தெளிவு பிறக்கும் பொழுது ஒரு அரசியல் பிறக்கும். இவங்க சொல்கிற தலைவர்கள் யாரும் தலைவர்கள் இல்லை, அவங்களாம் தருதலைகள் அப்படின்றத காலம் உங்களுக்கு புரிய வைக்கும். அந்த புரிய வைக்கிற காலத்துக்குள்ளே நம்மளாம் வயசாகி இறந்துருக்க வாய்ப்பு இருக்கும். நம்ம பேரனுக்காவது இது புரியட்டும் அப்படின்றதுக்காக தான் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன முயற்சி இதை ஒரு பதிவு பண்ணி வைக்கிறேன். இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு இது நம்ம சொல்கிற கருத்து பூமரன்கள் கருத்தாக இருக்கும். போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது தான் புரியும்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம பேரங்க காலகட்டத்தில் யாராச்சும் தமிழன் ஒருத்தர் உயிரோடு இருந்தாங்கன்னா, அன்னைக்கு பேரனுடைய பேரன் அப்படின்னு ஒரு பத்து தலைமுறை வாண்டி யாராவது உயிரோடு இருந்தாங்கன்னா அன்னைக்கு இந்த டெக்னாலஜிஸ்லாம் இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி அப்போ ஓல்டு டெக்னாலஜி இருக்கும். ஒருவேளை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ போ பார்க்கக்கூடிய வீடியோஸு அன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி பார்க்குறாங்கன்னா, ஓ இப்படியெல்லாம் சொல்லி நம்மளை ஏமாற்றி இப்படி தமிழன் ஒருத்தர் இல்லாமலே அழிச்சிருக்காங்க போல இருக்கு, அதுக்கு ஒரு கூட்டம் ட்ரை பண்ணி எப்படியாவது தப்பிச்சு மீண்டதெல்லாம் வந்து முயற்சி பண்ணியிருக்குதே அப்படின்னு சொல்லி கூட பார்க்க வாய்ப்பு இருக்கும். அந்த வாய்ப்புக்காக அதை பதிவு வைக்கிறேன். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.